தென்கிழக்கு ரயில்வே இயக்கும் 4 விரைவு ரயில்களின் நேரம் ஜூன் 11 முதல் மாற்றம். தென்கிழக்கு ரயில்வே சார்பில் இயக்கப்படும் 4 விரைவு ரயில்களின் இயக்கத்தில் ஜூன் 11ஆம் தேதி முதல் நேர மாற்றம் செய்யப்படவுள்ளது. இதுகுறித்து திருச்சி கோட்ட மக்கள் தொடர்பு அலுவலகம் தெரிவித்துள்ளது. தென்கிழக்கு ரயில்வே சார்பில் இயக்கப்படும் ஹவுரா புதுச்சேரி வண்டி எண் 12867 ஹவுராவிலிருந்து இரவு 11:25 மணிக்கு பதிலாக 11:20 மணிக்கு புறப்படும். இந்த ரயில் காரக்பூரில் அதிகாலை 1:05 மணிக்கு பதிலாக அதிகாலை 1 மணிக்கும், பாலசோரில் அதிகாலை 2:35 மணிக்கு பதிலாக அதிகாலை 2:27 மணிக்கும் புறப்படும். காரக்பூர் விழுப்புரம் வண்டி எண் 22603 அதிவிரைவு ரயில் காரக்பூரிலிருந்து பிற்பகல் 2:10 மணிக்கு பதிலாக 2:05 மணிக்கு புறப்படும். இந்த ரயில் பெல்டா ரயில் நிலையத்திலிருந்து பிற்பகல் 2:43 மணிக்கு பதிலாக 2:38 மணிக்கும், பாலசோர் ரயில் நிலையத்திலிருந்து மாலை 3:46 மணிக்கு பதிலாக 3:42 மணிக்கும் புறப்படும். திருச்சி ஹவுரா வண்டி எண் 12664 அதிவிரைவு ரயில் ஹவுராவிலிருந்து இரவு 11:55 மணிக்கு பதிலாக நள்ளிரவு 12:05 மணிக்கு புறப்படும். புதுச்சேரி ஹவுரா வண்டி எண் 12868 அதிவிரைவு ரயில் ஹவுராவிலிருந்து இரவு 11:25 மணிக்கு பதிலாக 11:40 மணிக்கு புறப்படும். இந்த மாற்றங்கள் அனைத்தும் ஜூன் 11ஆம் தேதியிலிருந்து அமலுக்கு வருகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.